பணம் தேவை என்றால் சரவணனிடம்தான் ஓடி வர வேண்டும் ஓடி வந்தால் அவன் கொடுக்க மாட்டான் அவன் எல்லா மக்களுக்கும் கஷ்டத்தை கொடுத்து அவனுக்கு லாபத்தை வாரி கொடுத்தார் இதெல்லாம் ரொம்ப பாவம் நம் மகனுக்கு பாவத்தை சேர்த்து வைக்காதீர்கள் என்று அவன் மனைவி கமலா கண்டிப்பாள் போடி போடி பிழைக்க தெரியாதவளே பணம் தான் உலகம் பணம் இல்லை என்றால் ஒருவனும் நம்மை மதிக்க மாட்டான் என்று அவளை கிண்டல் செய்வான் சரவணன் ஒரு நாள் புதிய ஆள் ஒருவன் சரவணனிடம் வந்தான் என் மனைவிக்கு ஒரு பெரிய ஆபரேஷன் செய்ய வேண்டும் அதற்கு பணம் தேவைப்படுகிறது என்னிடம் உள்ள நகைகளை வாங்கிக் கொள்கிறீர்களா என்று கேட்டான் அவனை பார்த்தால் திருட்டு பயல் போல இருக்கிறது ஒரு மூட்டை நகை கொண்டு வந்து கொடுக்கிறான் நிச்சயமாக எங்காவது திருடி கொண்டு வந்திருப்பான் சொல்லுங்கள் வேண்டாம் என்றார் நினைத்து யோசிக்க மறந்தான் கமலா நீ இந்த விஷயத்தில் தலையிடாதே உனக்கு என்ன தெரியும் என்று அவளை திட்டி அனுப்பிவிட்டு மூட்டையுடன் வந்த ஆளை உள்ளே அழைத்தான் அந்த ஆள் மூட்டையை பிரித்தான் ஏராளமான தங்க நகைகள் மின்னின மாற்று உரித்து பார்த்தான் சரவணன் எல்லாமே சுத்த தங்கம் லட்ச ரூபாய்க்கு மேல் பெறும் பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுப்பேன் இஷ்டம் இருந்தால் கொடு இல்லாவிட்டால் போ என்று கண்டிப்பாக பேசினான் சரி ஐயா பணத்தை கொடுங்கள் என்று அழுது வடிந்தான் அந்த ஆள் உடனே பணத்தை கொடுத்து நகைகளை வாங்கி வீரவில் வைத்து பூட்டினான் சரவணன் மனம் முழுவதும் சந்தோஷம் இப்படி ஒரு அதிர்ஷ்டம் யாருக்கு அடிக்கும் லட்ச ரூபாய் மதிப்புள்ள நகையை பத்தாயிரத்துக்கு சுருட்டியார் தன்னுடைய திறமையை எண்ணி மகிழ்ந்தான் ஒரு மாதம் சென்றது சரவணன் வீட்டு வாசலில் விலங்குடன் காணப்பட்டவன் ஒரு மாதத்திற்கு முன்னால் சரவணனிடம் நகைகளை விட்டு ஆசாமி சரவணன் பயத்துடன் வாசலுக்கு வந்தான் இவர்தான் என் திருட்டு நகைகளை வாங்கியவர் இன்று சரவணனை அடையாளம் காட்டினான் திருடன் அவ்வளவுதான் இன்ஸ்பெக்டரும் காவலர்களும் சரவணனின் புகுந்து திறந்து திருட்டு மற்ற நகைகளையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு சரவணனை ஜீப்பில் அள்ளி போட்டு கொண்டு போனார்கள் கடவுள் சரவணனுக்கு உதவி செய்வது போல அவனை செழிக்க வைத்து கடைசியில் பழி வாங்கிவிட்டார் ஏழைகளின் வயிற்று சும்மா விடுமா